கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, சத்துருக்களின் பெயரில் களிகூர பண்ணுவேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய சத்துருக்கள் பிசாசாக இருக்கலாம், ஒருவேளை மனிதர்களாக இருக்கலாம், நமக்கே தெரியாது, ஒருவேளை நண்பர்களாக இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய குடும்பத்தின் உறவுகளாக இருக்கலாம். சில நேரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, உன் வீட்டாரே உன் சத்துரு, யாராக இருக்கலாம், ஆனால் அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் பலவிதமான தீமைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் அழிய மாட்டீங்களா? உங்கள் வாழ்க்கை நாசமாய் விடாதா என்று சொல்லி. ஆனால் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், எந்த சத்துருக்கள் உனக்கு இடைஞ்சலை கொடுக்கிறார்களோ அவர்கள் பேரில் களிகூர பண்ணுவேன். ஒரு சின்ன உதாரணம், யோசபாத்துக்கு விரோதமாக 3 ராஜாக்கள் எழும்புனாங்க. அந்த 3 ராஜாக்களையும் கர்த்தர் அழிக்கிறாரு. அந்த 3 மக்கள் கூட்டத்தையும் அழிக்கிறாரு, கொள்ளையிட பண்ணினார். 2 நாளாகமம் 20:27 சத்துருக்களின் பேரில் களிகூர பண்ணினார். என் அன்பு தேவச்சனமே, உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற சத்துருக்கள், நீங்கள் அழிய மாட்டீங்களா நினச்சிட்டு இருக்கிற, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வராதா என்று காத்துட்டு இருக்கிற அந்த சத்துருக்களின் நிமித்தமாக நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? இதை எத்தனை ஆழத்திலிருந்து ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமேன். இஸ்ரவேல் ஜனங்களை பல ஆண்டுகளாக வேதனைப்படுத்தினது தான் எகிப்தினுடைய இராணுவம். இப்போ அந்த எகிப்தின் பிடியிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை ஆராதிப்பதற்கு, தொழுது கொள்வதற்காக புறப்பட்டு வருகிறார்கள். சந்தோஷம், அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கலை, கொஞ்ச நாட்கள் கூட நீடிக்கலை. அந்த எகிப்தினுடைய இராணுவம் மறுபடி இவர்களை அடிமையாய் பிடித்து செல்வதற்காக புறப்பட்டு வருகிறது. அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் இருதயம் உடைஞ்சு போகுது. மோசேயை பார்த்து முறுமுறுக்கிறாங்க, எகிப்தில் கல்லறை இல்லை என்றால் இந்த வனாந்தரத்தில் கொன்று போடுவதற்காகவா மோசே நீ எங்களை அழைத்து வந்தாய்? உன்னை நம்பி கர்த்தரை தான் நம்பி வரணும். உன்னை நம்பி இந்த வனாந்தரத்தில் வந்தோமே, அப்பொழுது கர்த்தர் மோசே மூலமாக சொன்ன வார்த்தை யாத்திராகமம் 14வது அதிகாரம் 13ஆம் வசனம், பயப்படாமல் நீங்கள் நின்று கொண்டு நான் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீர்கள். இதுவரை கண்ட சத்துருவை இனி நீங்கள் காண்பது இல்லை. சத்துருக்களின் பேரில் களிகூர பண்ணுவேன். என்ன நடந்தது? அந்த சத்துருக்களை எல்லாம் செங்கடலிலே தேவனாய் கர்த்தர் அழித்து போட்டா. செங்கடலிலே அழித்து போட்டா. செங்கடலை தாண்டி கரைக்கு வரும் பொழுது யாத்திராகமம் 15வது அதிகாரம் முதல் வசனத்தில் மிரியாம், மோசே, ஆரோன் எல்லாரும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தா, சத்துருக்களின் பேரில் களிகூரச் செய்தா. இத்தனை ஆண்டுகள் எங்களை வேதனைப்படுத்தின சத்துருக்கள் எங்கள் கண்களுக்கு முன்பாக செத்து மிதக்கிறாங்க. சத்துருக்களின் பேரிலே களிகூர பண்ணினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களையும் உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற சத்துருக்களின் பேரில் களிகூர பண்ணுவார். செபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, சத்துருக்களின் பேரில் களிகூர பண்ணும். அப்படி செய்கிறதற்கா நன்றி, நன்றி, நன்றி. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென்.